திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி வட்டாட்சியர் அலுவலகத்தில் பதினான்கு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று மாலை மூன்று மணியளவில் ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்றாம் பசலி வருவாய் தீர்வாயம் மற்றும் விவசாயிகள் மாநாடு மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. கடந்த இரண்டு தினங்களாக நடைபெற்ற ஜமபந்தி முகாமில் பொதுமக்களிடமிருந்து பல்வேறு வகையான கோரிக்கை முறைகளை பெறப்பட்டு உடனடியாக தீர்வு காணும் வகையில் பரிசீலனை செய்து இறுதி செய்யப்பட்ட ஐம்பத்தி மூன்று பயனா பயனாளிகளுக்கு ரூபாய் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஐந்தாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை வழங்கும் விழா வட்டாட்சியர் சிவபிரகாசம் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் கலந்து கொண்டு வருவாய்த்துறை சார்பில் இ பட்டா நான்கு நபர்களுக்கும், சான்று ஐந்து நபர்களுக்கும், பட்டா மாற்றம் நான்கு நபர்களுக்கும், சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் இயற்கை மரண உதவித்தொகை மூன்று நபர், இலவச தையல் இயந்திரம் ஐந்து நபர்களுக்கும், மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் மூன்று சக்கர வாகனம் எட்டு நபர், வேளாண் துறை சார்பில் மானியம் ஐந்து நபர்கள், தோட்டக்கலைத்துறை சார்பில் மானியம் இரண்டு நபர்களுக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உடன் வேளாண்மைத்துறை இயக்குநர் கண்ணகி, மாற்றுத்திறனாளி அலுவலர் வாணியம்பாடி வட்டாட்சியர் சிவபிரகாசம், வருவாய் ஆய்வாளர்கள், கம்யூனிஸ்ட் கட்சி விவசாய சங்க மாவட்ட செயலாளர் முல்லை, விவசாய சங்கத்தினர் கிரிசமுத்திரம் ஹரிகிருஷ்ணன், சமூக ஆர்வலர் அம்பலூர் அசோகன், கிராம நிர்வாக அலுவலர்கள் சர்க்குணம், சீனிவாசன், திலீப் மற்றும் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். news express செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆனந்தகுமார்.
வருவாய் தீர்வாயம் மற்றும் விவசாயிகள் மாநாடு நிகழ்வினை துவங்கப்பட்டன. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வாணியம்பாடி வட்டாட்சி வட்டாட்சியர் அலுவலகத்தில் தலைமையேற்று வாணியம்பாடி வட்டாட்சியர் அவர்கள்
சார்ந்த அரசு துறை அதிகாரிகள் அவர்களுக்கும் விவசாயிகளுக்கும் மற்றும் அரசு ஊழியர்கள், பத்திரிகை துறை நண்பர்கள் என அனைவருக்கும் வருக வருக என வரவேற்கிறேன்.
நம்ம வந்து தொகுப்பா இருக்கிற ஒரு பத்து ஏக்கர் நிலம் எட்டு விவசாயிகளை வந்து.
ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. அதே மாதிரி தச தெய்வ நோயால் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு இரண்டாயிரம்.
மிக தெளிவான உரிய காரணத்தை அவங்களுக்கு தெரிவித்து அதுக்கான பதிலை கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். எதெல்லாம் இயலுமோ அதெல்லாம் உடனடியாக அவர்களுக்கு உரிய.
இந்த முகாமில் தீர்வு காணப்பட்டு அவர்களுக்கு.